லைவ் பார்க்க முடியலன்னா அந்த டைம்ல ரிவ்யூ செல்லாது.
குவார்டர் ஃபைனலில் ரெண்டு டீமே லூஸ் பண்ண team Poova Brothers versus TRIPUR MAXIMUS.
Super, correct sir, correct.
இந்த மேட்சை வந்து வின் பண்ணுறவங்க கண்டிப்பாக செமிஃபைனலுக்கு உள்ளே முன்னேறலாம்.
ஒரு ஃபைவ் மினிட் மட்டும் தான் சார்.
டாஸை வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க பூவா பிரதர்ஸ். இந்த மேட்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க, நாலு பால் யூஸ் பண்ணணும், ரெண்டு over power play. Poova Brothers opening batsman Malaidu Karthi, Tiruvannamalai Prashanth. மேக்ஸிமஸுக்கு opening பவுலராக யுவராஜ். First power play போட யுவராஜ் ஸ்ட்ரைக்கில், மாலையீடு கார்த்தி நான் ஸ்ட்ரைக்கில், திருவண்ணாமலை பிரசாந்த். ஓவர்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில்
First over, first one. Oh my God, Karthi.
full தலைக்கு மேலே Maximum.
It's a maximum.
சந்தித்த முதல் பந்திலே ஆறை பதிவு பண்ணிக்காங்க கார்த்திக். செகண்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, கம்பேக் டெலிவரி யுவராஜுக்கு டாட்டு. ரிவ்யூ எடுத்திருக்காங்க. தேர்ட் அம்பையர் செக் பண்ணி என்னென்னு கொடுப்பாங்க. அம்பையர் டாட் பால் கொடுத்துருக்காங்க. வியூஸ் வியூவர்ஸ் வந்து என்னென்னு பார்த்துட்டு இதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைன் லேக்கில் ஸ்கொயர் லேக்கில் பேருக்கு மேக்ஸிமம். இந்த ஓவரில் மட்டும் ரெண்டு ஆறை பதிவு பண்ணிக்காங்க கார்த்திக்.
வியூவர்ஸ் வந்து என்ன கமெண்ட் பண்ணுங்க.
ஃபோர்த் ஒன் பேட்டில் சரியாக படலை, லாங் ஆஃப்ல நேருக்கு நேர் பேருக்கு டேரக்ட் விக்கெட்டாக பார்ப்போம்.
அடிக்கிறதுக்கான வாய்ப்பு, பட் இங்க குயிக்கான ஒரு
சிங்கிள் ஒயிட் பாலை விரட்டிருக்காங்க, ஸ்லிப்லேயே போயிருக்கு.
டிரைவ் ஆடாதாரு.
Back to back single. Last one குயிக்காக இருந்துச்சு, கடைசி ஒரு பந்தா டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க யுவராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. விக்கெட் லூஸ் பண்ணாமல் பதினாலு ரன் கொண்டு வந்திருக்காங்க Poova Brothers.
Thank you.
Second power play போட வெங்கட் ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். ஓவர் செகண்ட் ஃபர்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் பல்லாறுன்னு ஒரு அரை ஃபில்டர் தலைக்கு மேலே அப்புறம் என்ன செக் பண்ணி கொடுப்பாங்க. ஒன் பவுன்ஸ் பவுண்டரி. இந்த ஓவரில் முதல் பந்தே ஒரு நாளை பதிவு பண்ணிக்காங்க Prashanth. Second one good shot finish பண்ணியிருக்காங்க. புல்லட் வேகத்தில் போயிருக்கு. மேக்ஸிமம் ரெண்டே பால்ல பத்து ரெண்டை கொண்டு வந்திருக்காங்க பிரசாந்த். ஒரு நாலு ஒரு ஆறு. தேர்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, comeback delivery dot. Fourth one good shot, நேருக்கு நேரு லாங் ஆன்ல
நோக்கி ஆறு.
மேக்ஸிமம். இந்த ஒரு மட்டும் ரெண்டாயிரம் பதிவு பண்ணிருக்காங்க பிரசாந்த். ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப்போட பேட்டர் டிப்பா இருக்கு, விக்கெட் கம்பேக் கொடுத்துருக்காங்க வெங்கட். ரெண்டு ஆறு ஒரு நாலு அடிக்கிற பேட்ஸ்மேன் பிரசாந்தோட விக்கெட் இந்த நேரத்தில் எடுத்து கொடுத்துருக்காங்க. பூவா பிரதர்ஸ் வந்து முதல் விக்கெட் அளந்து போறாங்க பிரசாந்த்.
நிகழ்கிறது வெங்கட்.
One batsman lefty Muthupandi நல்லா ஆடக்கூடிய batsman. Last one top edge chance for பிடிக்க வேண்டிய கேட்சை மிஸ் பண்ணிக்காங்க சிவன். லைஃப் கொடுத்துருக்காங்க, டேரக்ட் விக்கெட்டும் மிஸ் ஆகுது. முத்துப்பாண்டிக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக லைஃபை யூஸ் படுத்துவாங்க. சிங்கிள்.
கேட்ச் டிராப் ஆனதை
ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் முப்பத்தி ஒன்று, ஒரு விக்கெட்டு. பூவா பிரதர்ஸ் தேர்ட் ஓவர் பட விக்கி இவருக்கு ரெண்டு ஓவர் ஸ்ட்ரைக்கில் முத்துப்பாண்டி யாக்கிங் லென்த் லாங் ஆனில் stop Mugilan single. Second one good shot finish பண்ணியிருக்காங்க. லெக் சைடில் பேருக்கு maximum. Third one good shot ஃப்ளாட்டாக போயிருக்கு. மேக்ஸிமம் பேக் டு பேக் தொடர்ச்சி ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க Malaiyidi Karthi.
Good shot.
Fourth one ஆறு சான்ஸ் இருக்கு. யாக்கிங் லென்த் பேட்டில் சரியான படலை லாங் ஆஃப்ல good stop Saran single.
அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பால்
Fifth one toss third த்ரீயா good stop Surya அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. Back to back single. Last one reverse காலில் பட்டிருக்கு. அட்டாக்கிங் டெலிவரி டாட்டு கடைசி ஒரு வந்தால் டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க விக்கி. மூணு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் நாற்பத்தி ஆறு, ஒரு விக்கெட்டு பூவா பிரதர்ஸ். நெக்ஸ்ட் ஓப்பட சக்தி ஸ்ட்ரைக்கில் Muthupandi. First one good shot finish பண்ணியிருக்காங்க.
முத்துப்பாண்டி பேட்ல இருந்து ஒரு
One bounce boundary. Umpire no ball கொடுத்துருக்க. மொத்தம் அந்த பாலுக்கு அஞ்சு ரன்னு. நோ பாலுக்கு ஃப்ரீ ஹிட் உண்டு. இலவச பந்து விரட்டி இருக்காங்க லாங் ஆஃப்ல. லவ்லி டேக்கன் இருந்தாலும் விக்கெட் கிடையாது, ரன் அவுட் மட்டும் தான் உண்டு. சிங்கிள். குட் ஷாட் லாங் ஆஃப்ல
ஸ்ட்ரைட் டிரைவ் பாலா
ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்டரி அருமையாக பிளேஸ் பண்ணியிருக்காங்க Malaiyidi Karthi. Next one toss finish பண்ணியிருக்காங்க லெக் சைடில் மேக்ஸிமம். இந்த ஓவரில் ரெண்டே பால்ல பத்து ரன்னா கொண்டு வந்திருக்காங்க Malaiyidi Karthi.
Next one. Toss.
Fourth one off சைடில் ஃபில்டர் கைக்கு போயிருக்கு. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க Surya. Single. Fifth one dot
bullet ball
பேர் வைடு கொடுத்துருக்காங்க. ஒயிட் பால் போன பால் வைடு குயிக்காக இருந்துச்சு. Dot.
ஷாட்டுக்கு try.
Last one white ball போன ball wide. Last one toss finish பண்ண சரியான ஹைட்டில் போயிருக்கு. பாலை ட்ராக் பண்ண முடியல. மேக்ஸிமம் மிகப்பெரிய மேக்ஸிமம் சொல்லலாம். கடைசி ஒரு பந்த முத்துப்பாண்டி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Ball wide.
One for one.
நாலு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் எழுபத்தி ஒன்று, ஒரு wicket.
Neck band prize win பண்ணவங்க முதல் இன்னிங்ஸ் முடிவுல கிரவுண்ட் உள்ள வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க.
பூவா பிரதர்ஸ் ரெண்டு பேருமே முத்துப்பாண்டி அண்ட் மலையீடு கார்த்தி சரியான பார்ட்னர்ஷிப் போட்டு ஸ்கோர் அதிகமாக பதிவு பண்ணி போயிட்டு இருக்காங்க இதுவரையும்.
உள்ள அங்கே நில்லுங்க, கிரவுண்டு கிட்ட நில்லுங்க. நெக் பேண்ட் வின் பண்ண நபர்கள்
ஃபிஃப்த் ஓவர் பட வெங்கட், இவருக்கு ரெண்டாவது ஓவர் ஸ்ட்ரைக்கில் மாலையீடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் பாலை விரட்டி இருக்காங்க. Chance for lovely taken Ajith, good catch. இந்த ஓவரில் முதல் பந்து விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
பிப்டியை அடிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை
மாலையீடு கார்த்தி விக்கெட்டை இழந்து போறாங்க. இருந்தாலும் அவங்க டீம் காண்டி ஸ்கோரை வந்து அதிகமாக பதிவு பண்ண பேட்ஸ்மேன் விக்கெட்டை இழந்து போறாங்க.
தள்ளிவிட்டு
இந்த நேரத்தில் பூவா வந்து ரெண்டாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க Maximus.
இருக்கீங்க.
New batsman Thennangudi Venkat, நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். செகண்ட் ஒன் லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் யாருமே இல்லை.
கேரி பண்ண முடியல, சேஃபா லேண்ட் ஆயிருக்கு.
குயிக்காக இருந்தால் கேட்சுக்காக இருந்து வாய்ப்பு இருந்திருக்கும்.
ஒரே ஒரு சிங்கிள் மட்டும் தான் கிடைச்சிருக்கு.
சிங்கிள். தேர்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, டாட்டு நல்ல டெலிவரி வெங்கட் கையிலேருந்து.
ஷாட்டுக்கான தேடல் எங்க
Fourth one good shot finish பண்ணியிருக்காங்க. சரியான ஹைட்ல இருக்கு. மேக்ஸிமம் ஒரு பால் டைம்ல அடுத்த பாலை வெயிட் பண்ணி கரெக்டாக மீட் பண்ணிருக்காங்க முத்துப்பாண்டி. மிகப்பெரிய ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, கம்பேக் டெலிவரி வெங்கட் கையிலேருந்து டாட்டு ஒரு ஆறுக்கு அப்புறம் லாஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணால் குயிக்காக இருந்துச்சு. கடைசி ரெண்டு பதிவும் டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க வெங்கட். அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் எழுபத்தி எட்டு, ரெண்டு wicket Poova brothers. Last over படம் சூர்யா ஸ்ட்ரைக்கில் Venkat. First one white ball. Last over படம் சூர்யா ஸ்ட்ரைக்கில் வெங்கட். போன பால் ஒயிட். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் டிப்பாயிருக்கு, குத்தி கட்டாயம் தான் அருமையாக கேட்ச் பிடிச்சிருக்காங்க சிவலிங்கம். Good catch.
கேட்ச் கேரி பண்ணிருக்காரு வெங்கட்.
மூணாவது விக்கெட்டை இழந்து போகிறாங்க வெங்கட் பூவா பிரதர்ஸ்லேருந்து. Second one new batsman Hari. Battle டிப்பாக இருக்குது, அவுட் சைடு எஜ் சொல்லலாம்.
இத்தனை ரன்கள்.
ஸ்லிப்லே ஒரு ஸ்டாப் சிங்கிள். போன பால் ஒயிடு ஸ்டெம்பில் வந்திருக்கு, அப்பீல் பண்ணுறாங்க ஒயிடுக்கு. ஒயிட் பால் ரிவ்யூ அப்ளை பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்து தேர்ட் பேஜ் செக் பண்ணி கொடுப்பாங்க. தேர்ட் பேஜ் செக் பண்ணிட்டு அது ரைட் பால் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் லொட்டாஸாக வாங்கியிருக்காங்க. நேருக்கு நேரு லாங் ஆனில் one பவுன்ஸில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க பாலா.
Straight to straight India பவுண்டரிக்கான சான்ஸா பாலா சேவ் பண்ணிருக்காரு முத்துப்பாண்டி.
குட் த்ரோ, ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு ரன்.
பிளாஸ்ட் பண்ண முத்துப்பாண்டி.
ஃபிஃப்த் ஒன் லொட்டாஸ் ஸ்டாப்பேஜாக இருக்கு, chance for
முத்துப்பாண்டி கேட்சுக்கான Bala.
lovely take and Bala, good catch.
பாலால ஒரு பாலை கேட்ச் பிடிச்சிருக்காரு.
அடுத்த விக்கெட் இழந்து போகிறாங்க Muthupandi.
Wicket number four is gone. K G K Poova Brothers.
இருந்தாலும் மிகப்பெரிய ரெண்டு ஆறை பதிவு பண்ண batsman Muthupandi.
So wait பண்ணி பார்க்கலாம்.
Last one new batsman Prasanna.
previous match ஒரு லாங்கஸ்ட் சிக்ஸ்.
Full toss ball, keeper miss பண்ணிங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பு பார்த்தா எஸ்ஆஸ்லேயே ஒரு பவுண்டரி கிடைக்குது. கடைசி ஒரு பந்தில் ஆறு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் எண்பத்தி ஏழு பூவா பிரதர்ஸ். ஆறு ஓவருக்கு எண்பத்தெட்டு ஆடணும். மேக்ஸ் வர்ஸுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சிக்ஸர் சிவலிங்கம் அண்ட் ஐஎஸ்பிஎல் பாலாவை பார்க்க முடியுது. ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க. பூவா பிரதர்ஸுக்கு ஓப்பனிங் பவுலராக பிரசன்னா, நல்லா போடக்கூடிய பவுலர். பவர் பிளே போட பிரசன்னா, ஸ்ட்ரைக்கில் சிக்ஸர் சிவலிங்கம். ஆரன்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டை டிப்பாக இருக்குது. குயிக்காக இருந்தால் ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த எண்டில் பார்த்துருந்துருக்கும். குயிக்காக வந்திருக்காங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் my favourite hero I S P L Bala. Good shot. லெக்ஸில் maximum சந்தித்த முதல் பந்திலே ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க பாலா. தேர்ட் ஒன் ஒயிட் பாலை விரட்டியிருக்காங்க. அப்புறம் என்ன செக் பண்ணிருப்பாங்க. ஒயிட் பால் போன பால் ஒயிட். ரிவர்ஸ் டைட் உடம்புல பட்டிருக்கு காலில். சிங்கிளுக்கான வாய்ப்பு இருக்கும். குயிக்காக வந்திருக்கான்னு சொல்லலாம். சிங்கிள். ஃபோர்த் ஒன் லெக் சைடில் கேப்ல போயிருக்கு. பவுண்ட்ரி. ஃபிஃப்த் ஒன் குயிக்காக இருந்துச்சு. ஒரு நாளுக்கு அப்புறம் கம்பேக் டெலிவரி டாட்டு பிரசன்னா கையிலேருந்து. லாஸ்ட் ஒன் அட்டாக்கிங் உடம்புல பட்டிருக்கு. கண்டிப்பாக சிங்கிளுக்கான அந்த எண்டில் வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். ஒரு பேக்கப் சிங்கிள். ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்க. விக்கெட் லிஸ்ட்னா பதினாலு ரன் கொண்டு வந்திருக்காங்க மேக்ஸிமஸ். செகண்ட் பவர் பிளே போட ஹரி ஸ்ட்ரைக்கில் Sivalingam. First one full toss ball finish பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த ஓவரில் முதல் பந்தே ஒரு ஆறை பதிவு பண்ணிருக்காங்க Sivalingam. Second one again full toss ball, keeper miss பண்ணிருக்கான். Good backup. Umpire no ball கொடுத்துருக்காங்க. நோ பாலுக்கு ஃப்ரீ உண்டு. இலவச பந்து பேட்டில் டிப்பாயிருக்கு. பிடிச்சாலும் விக்கெட் கிடையாது. டாட்டு கிரிக்கெட் பாலை மிஸ் பண்ணியிருக்காங்க சிவலிங்கம். தேர்ட் ஒன் ரிவர்ஸ் டை ஒயிட் பால் போன ball wide. Full toss ball finish பண்ணியிருக்காங்க. சரியான ஹைட்ல போயிருக்கு. மேக்ஸிமம் இந்த ஓவரில் மட்டும் ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம்.
போன ball wide. Full toss ball.
தொடர்ந்து ரெண்டு ஒய்டு போட்டிருக்காங்க. ரீபால் ரிவர்ஸ் ஆகி குயிக்காக இருந்துச்சு. டாட்டு.
Dot கடைசி ரெண்டு பார்த்தீங்கன்னா டாட் பாலை பதிவு பண்ணி இந்த ஓவர் நல்லா கம்ப்ளீட் பண்ணுறாங்க ஹரி. சாரி, இன்னொரு பால் இருக்குது. லாஸ்ட் ஒன் ஒயிட் பால், போன ball wide. Last one full toss ball, வேறு சரியாக படலை, ஸ்லிப்லேயே போயிருக்கு.
எக்ஸிக்யூட் பண்ணாரு. எத்தனை ரன்கள்?
ஒரு ஸ்டாப் சிங்கிள்.
முப்பத்தி நான்கு பந்துகள், ஐம்பத்தி ஆறு.
ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் முப்பத்தி ரெண்டு. மேக்ஸிமஸ் விக்கெட் லூஸ் பண்ணல.
நான்கு ஓவர்ல
இன்னும் இருபத்தி நாலுக்கு ஐம்பத்தாறு தேவைப்படுது. தேர்ட் ஓவர் பட பிரசன்னா இவருக்கு ரெண்டாவது ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம். தேர்ட் ஓவர் பட பிரசன்னா இவருக்கு ரெண்டாவது ஸ்ட்ரைக்கில் சிக்ஸர் சிவலிங்கம். போன பால் ஒய்டு. ஃபர்ஸ்ட் ஒன் டோட்டாஸ் லெக்ஸ் இல்லை. ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸ் அருமையாக ஸ்டாப் பண்ணிக்கோ.
சிவலிங்கம்
அந்த எண்டில் வாய்ப்பு இருக்குது. குயிக்காக இருந்தால் வாய்ப்பு இருந்திருக்கும். ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு ரன். செகண்ட் ஒன் பேட்டர் சரியாக படல, ஸ்லிப்லேயே இருக்குது.
சூப்பரான யாக்கருங்க.
சிங்கிளுக்கான வாய்ப்பு இருக்கும். விரட்டி போயிருக்காங்க.
பிரில்லியன்ட் யாக்கர்.
அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்தா சிங்கிள்.
ஃபீல்டிங்க பார்க்கிறோம்.
தேர்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. ஒரு சிங்கிளுக்கு அப்புறம் டாட்டு பிரசன்னா கையிலேருந்து. Fourth one good stoppage chance for lovely take on Prasanna. Max வந்து முதல் விக்கெட்டை இழந்து போறாங்க. பாலா விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க Prasanna. One one run batsman Mandavettu Praveen. ஸ்லோயா டாட்டல் good length சொல்லலாம். டாட்டு லாஸ்ட் ஒன் ஆஃப் சைடில்
ஒரு லேட் கட் பிரவீன்.
ஒரு ஸ்டாப் சிங்கிள்.
முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு ரன்கள், ஒரு wicket.
மூணு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் முப்பத்தி ஏழு, ஒரு விக்கெட்டு.
Thirty seven for one.
தேர்ட் ஓவர் பட்ட பிரசன்னா வந்து இந்த ஓவரை வந்து அஞ்சு ரனில் வச்சு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஐம்பத்தி ஒன்று.
இன்னும் பதினெட்டுக்கு ஐம்பத்தொன்று தேவைப்படுது.
ஹரியுடைய ஃபர்ஸ்ட் ஒன், முதல் பால்.
ஃபோர்த் ஓவர் பட ஹரி இவருக்கு ரெண்டாவது ஸ்ட்ரைக்கில் Praveen. First one full toss ball, பேட்டை சரியாக படலை, ஸ்கொயர் லெக்கில் போயிருக்கு.
பண்ணாரு ஸ்கொயர் லெக்ல.
கண்டிப்பாக சிங்கிளான வாய்ப்பு இருக்கும். Single. Second one good shot, நேருக்கு நேர் போயிருக்கு. அப்புறம் மேக்ஸிமம் நேருக்கு நேரு ஒரு ஆறு பதிவு பண்ணிக்காங்க சிவலிங்கம்.
Good shot.
தொடர்ந்து ரெண்டு ஒய்டு போட்டிருக்காங்க. ரீபால் நல்ல வேரியேஷன் டாட்டு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கு ட்ரை, ஒயிட்டுக்கு அப்பீல் பண்ணுறாங்க. பேக் டு பேக் டாட். இன்னும் பதினாலுக்கு நாற்பத்தி ரெண்டு அடிக்கணும். ஆஃப் சைடில் good stop single.
வைடா போட்ட போலுது
Last one good shot, leg சைடில் ஃப்ளாட்டாக போயிருக்கு. லவ்லி டேக் ஆன். கடைசி ஒரு பந்தில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க ஹரி.
ஓவர் காலியாகுது. நான்கு ஓவர் முடிவுல நாற்பத்தி ஏழு.
மேக்ஸிமஸ்ல ரெண்டாவது விக்கெட் இழந்து போகிறாங்க பிரவீன். நாலு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் நாற்பத்தி ஏழு, ரெண்டு விக்கெட்டு. இன்னும் பன்னெண்டுக்கு நாற்பத்தி ஒன்று ஆடணும்.
சித்தோர் பட முத்துப்பாண்டி ஸ்ட்ரைக்கில் Sivalingam. First one good shot finish பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் முதல் பந்தே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம். பன்னெண்டுக்கு நாற்பத்தொன்று அடிக்க சொன்னது ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க முதல் பந்தே. செகண்ட் ஒன் விரட்டி இருக்காங்க, தட தடையாக போயிருக்குது. Good stop Prasanna, single. பத்துக்கு முப்பத்தி நாலு. New batsman Ajith. Full toss ball, top edge இருக்கு, chance for lovely taken. Umpire என்ன செக் பண்ணுவாங்க, நோ பால் கொடுத்துருக்காங்க. நோ பாலுக்கு ஃப்ரீ உண்டு. கண்டிப்பாக ரிவ்யூ போவாங்க, ரிவ்யூ போயிருக்காங்க. செக் பண்ணி என்ன கொடுப்பாங்க third umpire. Third umpire check பண்ணிட்டு அது நோ பால் தான் கொடுத்துருக்காங்க.
சூப்பரான விஷயங்க. ஆடியன்ஸுக்கு நேம் எழுதி போட சொல்லியிருந்தாங்க. ஸோ முதல் ரெண்டு நாள் நேம் எழுதி போட்டவங்கள குலுக்கு சீட்டு முறையில் எடுத்து ஆடியன்ஸுக்கும் இங்கே ஸ்பான்சர் பண்ணுறாங்க நெட் பேண்டு.
ரிசீவ் பண்ணிருக்காங்க.
அஞ்சு பேர் மொத்தம் இருபது பேர் ப்ரைஸு, அதில் அஞ்சு பேர் நெட் பேண்டு.
வாழ்த்துக்கள்.
அதில் ரெண்டாவது நபராக அண்ணன் ஜெயசீலன்.
அண்டு ரோஹித் சர்மாவுடைய ரசிகன், வாழ்த்துக்கள்.
ஸோ மூணாவது ஆளாக இங்கே ப்ரைஸை பெறுறது மங்கத்தேவம்பட்டி பாலா, ஹிட்டர் பாலா.
அண்டு
நாலாவது ஆளாக இங்கே ப்ரைஸை எடுக்கிறது லக்ஷ்மணன். ஸோ ஃபிஃப்த்தாக அண்ணன் தான்.
எஸ்எம்பி போட்டோகிராஃபி அண்டு கீரனூர் பிகே, வாழ்த்துக்கள்.
அம்பையர் செக் பண்ணிட்டு அது நோ பால் தான் கொடுத்துருக்காங்க. நோ பாலுக்கு ஃப்ரீ உண்டு, இலவச பந்து. ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டாப் ஏஜ் ஆயிருக்கு, சான்ஸ் ஃபார் பிடிச்சாலும் கேட்ச் கிடையாது, ரன் அவுட் மட்டும்தான் உண்டு. இந்த பாலை எடுக்கலை, கண்டிப்பாக சிங்கிள் டபுளாக மாற்றிருப்பாங்க. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு run. Next one good shot finish பண்ணியிருக்காங்க. லெக் சைடில் பேருக்கு மேக்ஸிமம் இந்த ஓவரில் விட ரெண்டாயிரம் பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம். இன்னும் எட்டுக்கு இருபத்தி நாலு தேவைப்படுது. ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம். ஒயிட்டுக்கு அப்ளை பண்ணுறாங்க. ஒயிட் பால் போன பால் ஒயிடு. ஒயிட்டுக்கு ரிவ்யூ அப்ளை பண்ணுறாங்க. White ball. Third umpire check பண்ணிட்டு அது ரைட் பால் தான் கொடுத்துருக்காங்க. பேட்டில் சரியாக போல தர தரையாக போயிருக்கு. கண்டிப்பாக சிங்கிள் டபுளாக மாற்றுவாங்க. Stop single. இன்னும் ஆறுக்கு இருபத்தி ரெண்டு ஆடணும். கண்டிப்பாக யாரை சூஸ் பண்ண போகிறான்னு தெரியல. கடைசி வரை கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். லாஸ்ட் ஒரு படம் கவி. இன்னும் ஆறுக்கு இருபத்தி ரெண்டு ஆடணும். ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம். கண்டிப்பாக பெரிய ஷாட்டு முயற்சி பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் லெக் சைடில் கேப்பில் போயிருக்கு. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்தா பிரச்சனை. சிங்கிள் டபுளாக மாற்றுறாங்க. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு ரன். Good running. அஞ்சுக்கு இருபது. Second one good shot. சரியான ஹைட்டில் போயிருக்கு.
மேக்ஸிமம் அஞ்சுக்கு ஏழு அடிஷனில் ஒரு ஆறை பதிவு பண்ணிக்காங்க சிவலிங்கம். இன்னும் நாலுக்கு பதினாலு ஆடணும். கண்டிப்பாக ரெண்டு பெரிய ஷாட்டு முயற்சி பண்ணால் மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது மேக்ஸிமஸுக்கு. நெக்ஸ்ட் ஒன் விரட்டிருக்காங்க, தரையோட தரையாக போயிருக்கு. கண்டிப்பாக சிங்கிள் டபுளாக மாற்றா பார்ப்போம். அந்த ரெண்டில் வாய்ப்புக்கு டேரக்ட் விக்கெட் பண்ணியிருக்காங்க. அப்பீல் பண்ணுறாங்க. விக்கெட் யாருக்கு கொடுப்பான்னு பார்ப்போம். யாருக்கு செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆம்பேர் செக் பண்ணிட்டு அஜித்துக்கு விக்கெட் கொடுத்துருக்காங்க. மூணுக்கு பதிமூணு ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம். கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு பார்த்தா மிஸ் பண்ணியிருக்காங்க. பவுண்டரி. இன்னும் ரெண்டுக்கு ஒன்பது அடிச்சு கண்டிப்பாக ஒரு பெரிய ஷாட்டு முயற்சி பண்ணி தான் ஆகணும். ஃபிஃப்த் ஒன் ஒயிட் பால். ரெண்டுக்கு எட்டு. ஒரே ஒரு பெரிய ஷாட்டு மட்டும் முயற்சி பண்ணணும். குட் ஷாட் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் ரெண்டுக்கு எட்டு அடி சுழந்த ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க சிவலிங்கம். இன்னும் ஒன்றுக்கு ரெண்டு ஆடும். மேட்ச் டிரா ஆனா கண்டிப்பாக சூப்பர் ஓவர் தான் கொடுப்பாங்க. ஒன்று அடிச்சா மேட்ச் டிரா, ரெண்டு அடிச்சா வின் பண்ணலாம். மேட்ச் டிரா ஆனா சூப்பர் ஓவர் கொடுப்பாங்க. ஒன்றுக்கு ரெண்டு. ஃபுல் டாஸ் பால் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. Maximum win by Tiruppur Maximus. பிரஷரா கொண்டு போய் மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க சிவலிங்கம். கண்டிப்பா அவர் தான் சேரும். தொடர்ச்சியா அவங்க டீம்ல விக்கெட் இழந்தாலும் மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. செமிஃபைனலுக்கு முன்னேறாங்க திருப்பூர் மேக்சிமஸ். செலிப்ரேட் பண்றாங்க. நான் கிட்ட பாருங்க, போன மேட்ச்ல வந்து சிறந்த பேட்ஸ்மேன் சொல்லலாம் வர. ஏன்னா கடைசி வரை நின்று மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க திருப்பூர் மேக்சிமஸ் காண்டி சிவலிங்கம்.